தமிழுக்கு உரிய இலக்கியங்கள் சங்க இலக்கியம், அற இலக்கியம், பக்தி இலக்கியம். அறமும் இன்பமும் சேர்ந்து தமிழரின் அடையாளமாக விளங்குவது சங்க இலக்கியம். சங்கம் இருந்த காலத்தில் பாடப்பட்டதால் இதற்கு சங்க இலக்கியம் என்று பெயர். சங்க இலக்கியம் எனப்படுவது 18 மேல்கணக்கு நூல்கள். அவை பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும். 18 கீழ்கணக்கு என்று 18 நூல்களையும் வகைப்படுத்தியுள்ளனர். மேல்கணக்கு என்பது வாழ்வியலை விரித்து கூறுவதன் மூலம் நீதிகளை கூறுவது. கீழ்கணக்கு என்பது வாழ்க்கையின் சாராம்சத்தை சுருக்கிச் சுட்டி நீதிகளை கூறுவது. தொகை என்பது பல புலவர்கள் பாடிய பாடல்களை கொண்ட நூல். பாட்டு என்பது தனி ஒரு புலவர் பாடிய பாடல். தமிழர்களின் வாழ்வியலை விரித்து கூறும் எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டு நூல்களும் எவை எவை என பார்க்கலாம்.
எட்டுத்தொகை: நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு, அகம் புறம் என்று இத்திறத்த எட்டுத்தொகை என்று எட்டுத்தொகை நூல்கள் எவை என்று வகைப்படுத்துகிறது இப்பாடல்.
அகநூல் என்பது காதல் வாழ்க்கை, களவு, கற்பு, பிரிவு, வாடல், காத்திருப்பு போன்றவை பற்றி கூறும் நூல் அகநூல். புறநூல் என்பது அரசர்களின் அல்லது ஒரு தலைவனின் வீரம், புகழ், போர்க்கள நிகழ்வுகள், கொடை ஆகியவற்றை புகழ்ந்து பேசும் நூல் புறநூல். எட்டு தொகையில் அகநூல்கள் 5. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு என்பன. புறநூல்கள் பதிற்றுப்பத்து, புறநானூறு இரண்டும். அகமும் புறமும் கலந்த நூல் ஒன்று பரிபாடல்.
பத்துப்பாட்டு: முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து என்று பத்துப்பாட்டு நூல்கள் எவை எவை என்று வகைப்படுத்துகிறது இப்பாடல்.
பத்துப்பாட்டில் அகநூல்கள் 3. முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறநூல்கள் 6. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைபடு கடாம் என்பன. அகமும் புறமும் கலந்த நூல் ஒன்று நெடுநல் வாடை. என்ன நண்பர்களே, தமிழை பற்றி அறிந்து கொண்டீர்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவின் மூலம் பார்க்கலாம். நன்றி.